இந்த ஆண்டு நடைபெறவுள்ள விநாயகர் விசர்ஜன ஊர்வலம் காலம் காலமாக சென்ற லோயர் பஜார் பகுதியில் மீண்டும் ஊர்வலம் நடத்த அனுமதிக்க வேண்டும் என இந்து முன்னணி சார்பில் இன்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு. நீலகிரி மாவட்டம் உதகையில் கடந்த 2009ஆம் ஆண்டு உதகை நகரில் முக்கிய வீதியான லோயர் பஜார் சாலையில் நடைபெற்ற விநாயகர் விசர்ஜன ஊர்வலத்தின் போது கலவரம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து 2009ஆம் ஆண்டு முதல் லோயர் பஜார் சாலையில் விநாயகர் விசர்ஜன ஊர்வலம் நடந்த காவல்துறையினர் அனுமதி மறுத்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த ஆண்டு விநாயகர் விசர்ஜன ஊர்வலம் இந்து அமைப்பின் சார்பில் நடைபெற உள்ளது. இந்நிலையில் இன்று உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் நீலகிரி மாவட்ட இந்து முன்னணி சார்பில் விநாயகர் சிலையுடன் மனு அளிக்கப்பட்டது.
ஒரிஜினல் எங்க? அங்க போயிடுச்சு. வேலுச்சாமி, இந்து முன்னணி நீலகிரி மாவட்ட தலைவர். நம்ம இது பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிஷன் கொடுக்கறதுக்காக கலெக்டர் பார்க்க வந்திருக்கோம். எதுக்காக பெட்டிஷன்னா, 2009ல விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தப்ப சில சமூக விரோதிகளால சில பிரச்சனைகள் உருவாயிடுச்சு. அப்பிருந்து வந்து அந்த வழி, அதாவது வந்து நம்ம விநாயகர் ஊர்வலம் வந்து சேரிங் கிராஸ்ல தொடங்கி மெயின் பஜார் வழியா போய் இபி ரவுண்டான வந்து லோயர் பஜார் ரோட்ல போய் நம்ம அந்த ஏடிஎஸ்ல நிறைவடையும். இது காலங்காலமா நடந்து வந்துட்டு இருக்குது, 30 வருஷமா நடந்து வந்துட்டு இருக்குது. 2009 நடந்த பிரச்சனையினால அப்பிருந்து அதிகாரிகள் வந்து அந்த வழியை போகக்கூடாதுன்னு சொல்லி தடை விதிச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் நம்ம மீட்டிங், அதாவது பிரஸ் மீட் நடக்கும்போது, எஸ்பி கிட்ட மீட்டிங் நடக்கும்போதெல்லாம் வந்து நீங்க இந்த வருஷம் ஒழுங்கா போங்க, உங்களுக்கு அந்த பாதையை வந்து வாங்கி தரேன்னு சொல்றாங்க. ஆனா இது 15 வருஷம் ஆகுது, இது வரைக்கும் அந்த பாதை நம்மளுக்கு தரல. இந்த ஆண்டு இந்து முன்னணி கண்டிப்பா அந்த லோயர் பஜார் வழியா தான் நம்ம ஊர்வலம் போறதாக முடிவு பண்ணியிருக்கோம். அதனால நம்ம வந்து கலெக்டர் மேடத்திட்ட வந்து மனு கொடுத்து எங்களுக்கு அனுமதி வாங்கி தரணும் அப்படிங்கிறதுக்காக மனு கொடுக்குறோம். ஏன்னா அந்த வழியை பார்த்தீங்கன்னா மிலாடி நபிக்கு ஊர்வலம் போறாங்க, அரசியல்வாதிகள் அந்த வழியா ஊர்வலம் போறாங்க. அதோட ஊர்வலம் விநாயகர் ஊர்வலத்துக்கு தடைபட்டு செய்த பகுதி கிடையாது. அந்த வழியா போனோம்னா இன்னும் நிறைய மக்கள் இருக்கிறாங்க, விநாயகர் பார்க்காம இருக்கிறாங்க. பெரிய அதாவது அந்த வருஷத்துல ஒரு நாள் இந்து முன்னணி நடத்துற இந்த நிகழ்ச்சி இந்த விநாயகர் சதுர்த்தி தான். அதையும் வந்து தடை பண்றாங்க. அதனால வந்து இந்த அரசாங்கம், அதிகாரிகள், போலீஸ் வந்து நம்மளுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த இடத்துல வந்து அதிகமான எண்ணிக்கையில காவல்துறைகள் போட்டு பாதுகாப்பு கொடுக்கணும் முடியும். அந்த இடத்துல போகக்கூடாதுன்னு ஒரு அதிகாரி சொல்றாங்கன்னா அப்புறம் எப்படி நாட்டோட சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம கேட்கிறோம். அதனால கண்டிப்பா இந்த ஆண்டு அந்த வழியாக தான் நம்ம ஊர்வலம் போக போறோம்னு சொல்லி இந்த மனு ரீதியை தெரிவித்துக் கொள்கிறோம்.